لا اله الا الله என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ என்னவென்று சொல்வேனோ நான் என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ உம் உம்மீது சலாம் நான் சொன்னேன் கண் முன்னே உமை காணும் போது தண்ணிலை மறந்து நான் இருப்பேன் தொலைவில் இருக்கும் நிலையிலிரு உம் சலாம் நான் சொன்னேன் கண் முன்னே உமை காணும் போது தண்ணிலை மறந்து நான் இருப்பேன் அழுதே தவிப்பேனோ இத்தனை காலம் தவித்த நிலையை அழுதே தீர்ப்பேனோ யார சூழ உங்கள் அழுதே தவிப்பேனோ இத்தனை காலம் தவித்த நிலையை அழுதே தீர்ப்பேனோ யார சூழ உங்கள் கரத்தை பிடிப்பேனோ இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே கழிவேணோ நபியே உமை காணும் பாகிய ஒரு முறையாவது பெறுவேனா இல்லை உமை நாளும் நினைத்து அழுதே அழுதே மகிழ்வேனா எங்கள் யார் எங்கள் யார் எங்கள் உயிரினும் உயிரான உயர் யார் என்னவென்று சொல்வேனோ நான் என்னவென்று சொல்வேனோ உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ கண்டு ரசித்தாயே நபியின் அழகை அர்ஷினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவியங்கள் எங்கள் கண்களிலே இறைவானி கண்டு ரசித்தாயே நபீன் அழகை அர்ஷினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவி எங்கள் கண்களிலே நபியை கண்டி போ நிலே பாவிய கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாளே நபியே காணும் பாவி பரிசுத்தான் பெற்றிடுமா இல்லை கண்டால் கண்கள் பரிசுதமாகிடுமா எங்கள் யார் ரசூவா எங்கள் யார் பௌவா எங்கள் உயிரினும் உயிரான உயிர் யார் ரசூலௌ என்ன வென்று சொல்வேனோ நான் என்னவென்று சொல்வேனோ சொல்வேனோ உங்கள் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ நாடி நரம்பெழவும் பெயர் கலந்து நாட்டம் இன்றி நான் நின்றே எனது பெயரை சொல்ல நினைத்து முதல் என்று சொல்கின்றேன் நாடி நரமெல்லாம் பெயர் கலந்து நாட்டம் இன்றி நான் நின்றே எனது பெயரை சொல்லைவில்லை ஆனால் உணர்கிறே இதுதான் காதல் பித்து நிலை இது என்ன நிலை என்று என்னால் சொல்லியலவில்லை ஆனால் உணர்கிறேன் இதுதான் காதல் பித்து நிலை இறைவா இந்த நிலையினிலே எந்த உயிரும் பிரிந்திய செய்திடுவாய் இனியும் அந்த தருணத்திலே உன்முகத்தை காண அருள் புரிவாய் எங்கள் யார் ரசூவா எங்கள் யார் ஷனிபௌ எங்கள் உயிர் உயிரான எங்கள் யார் சொல்வே என்னவென்று சொல்வேனோ நான் என்னவென்று சொல்வேனோ உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வர